எங்களை மாதிரி ஒரு நாள் நீங்க நல்லா ஆம்பளைங்க தான் இல்லை, உங்க அம்மா உங்களை நல்லா உங்களை பெற்றாங்க, ஒரு நாள் எங்க கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் எங்க வலி என்ன, எங்க வேதனை என்ன, எங்க கஷ்டம் என்ன, எங்க துன்பம் என்ன. எங்க ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அந்த ஆப்ரேஷன் வந்துட்டு நம்ம ரெண்டு காலை விரிச்சிடுவாங்க, நம்ம கை இப்படி பின்னாடி கட்டிடுவாங்க கட்டிடுவாங்க கட்டிட்டவுடனே தன்னுடைய ஆண் உறுப்பை கட்டிடுவாங்க. கட்டி ஒரு நாலு முடி போட்டுருவாங்க. போட்டுட்டு பச்சையா ஊசி கூட போட மாட்டாங்க. அப்படியே எங்களுக்கு அந்த புண்ணு ஆனு சொல்லிட்டு வித வித விதன்னு எண்ணெய் கொதிச்ச எண்ணெய் வித விதன்னு இருக்கிற எண்ணெய் அதில் ஊற்றுவாங்க. நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவோம், பிச்சை எடுத்தவோம், பிச்சை எடுத்து சாப்பிட்டவதான். இதே டி நகரில் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் சாம்பார் சாப்பிட்டு. எங்கள் அப்பா இறந்த பிறகு அன்னைக்கு யாருமே பார்க்கல, என் சொந்த பந்தமே ஒருவேளை சாப்பாடு போடல. ஆனால் இன்னைக்கு வந்து என் கோயிலாண்ட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய வலி வேதனைங்கள செத்தலாதான் கூட இருந்தேன்.
Miss Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rajini amma தான் இருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம பேச போறோம். வணக்கம்.
வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்ப்பா.
சார், ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு, அதாவது ரஜினி அம்மாவுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டிய விஷயம்னா என் தேடி வர மக்கள் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டது அதுதான். அது இல்லாமல் என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க என்னை சந்தோஷமா பார்த்துக்கிறாங்க, அது போதும் எனக்கு.
எங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வுகள்லாம் இருக்கலாம். ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
நான் வந்து அப்பா வந்துட்டு ஐயா வந்து பதினாலு வயசுல இறந்துட்டாரு. அதுக்கு முன்னே வந்துட்டு சென்ட் ஜோசப்ல தான் எங்கள் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்கே படிக்க விடல. நம்ம என் லேடிஸ் கூட தான் போய் விளையாட போவேன். லேடிஸ் கூட அப்போ கூட அந்த அந்த வயசுல என்ன விளையாடு, இந்த சிப்பிங்கி, கோகோ, கண்ணமூச்சி, ஆம்பளை பசங்க விளையாடுறதெல்லாம் போய் சேர மாட்டேன்.
ஆ
இந்த மாதிரி பெண்கள் கூட சேர்ந்து அப்படியே நாளடைவு நாளடைவு ஆன்மீகத்தை சின்ன வயசுலேருந்தே எனக்கு சாமி பக்தி அதிகம்.
ம்
அப்பா இறந்த பிறகு என்னுடைய தேடல்கள் வெகு தூரமாச்சு. ஏன்னா எனக்கு கை கொடுக்க யாரும் கிடையாது. அப்போ என்னுடைய தேடல்கள் வெகு தூரமாகும் போது எனக்கு தெரிஞ்ச நேரம் அப்போ வந்து கடவுள் தான்.
ஆ உங்க வாழ்க்கையில வந்து நீங்க அடைஞ்ச ஏமாற்றங்கள் இருக்குல்ல, நீங்க அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
கடவுளில் இறங்கிட்டேன். நிறைய ஏமாற்றங்கள் மகன், தேர்ஜனாலும் ஏமாற்றம் தான் வாழ்க்கை. ஏன்னு கேட்டால் இப்போ நீங்கள் ஒரு ஜென்ஸு, நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க.
தாராளம் தாராளம்.
இப்போது அம்மாவோட பாசமும் உங்களுக்கு நிலைக்கும், அப்பாவோட பாசமும் உங்களுக்கு நிலைக்கும், சகோதர பாசமும் நிலைக்கும். ஆனால் எங்களுக்கு என்ன பாசம் நிலைச்சிச்சு? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஐயோ இவன் என்ன எப்படி நடக்கிறான்னு சொல்லிட்டு தகப்பனுடைய அரவணைப்பும் போகும், தாயோட அன்பும் போகும். அண்ணன் தம்பி ஐயோ நீ இப்படி இருக்கணும்னு என் பொண்டாட்டி என்னை திட்டுறா, என் பொண்டாட்டி என்னை திட்டா, உன்னை நான் சேர்க்க மாட்டேன், எல்லாமே இருப்பாங்க.
ம் ம்
அப்ப நாங்க எங்க போவோம்? ஒரு அன்பு கிடைக்காதா, ஒரு உண்மையான அன்பு கிடைக்காதான்னு சொல்லிட்டா நம்ம அந்த அன்பை தேடிப்போம். ஆனா அதுவே ப்ளஸ் பாயிண்டா வச்சுட்டு அன்பு காட்டுறேன், நான் இருக்கிறவங்க கூட நான் பாத்துக்கிறேன், நீ சத்தா நான் கொல்லி வைக்கிறேன், அதை செய்யறேன் இதை சொல்லி ஏமாத்தி அவங்களுடைய தேவைகள் பின்னாடி இருக்கிற நீ முன்ன இருக்கிற நான் எங்களை தள்ளிட்டு முன்ன வந்து நிக்கிறதுக்கு நீ ஆசைப்படுற. அவங்க தேவையெல்லாம் முடிஞ்சோடனே அப்பெல்லாம் சொந்த பந்தம் வந்திருக்க மாட்டாங்க, அப்பெல்லாம் ஜாதி ஜனம்லாம் இருக்காது. அப்போ தேவையெல்லாம் முடிஞ்சோரு எங்கள் சொந்தக்காரவங்க திட்டுறாங்க, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஏமாற்றம். எனக்கு மட்டும் இல்லை, எல்லா திருநங்கைங்களுக்கும் இந்த ஏமாற்றம் தான். காயப்பட்டு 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 தான் இந்த நிலைமைக்கு உயர்ந்த காரணமே நான் இதுதான். நிறைய ஏமாற்றங்கள் மகன். நான் வாழ்க்கையில் உட்கார்ந்ததோட ஓடினது தான் அதிகம்.
ம் ம்
இன்னமும் ஓடிட்டு இருக்கேன். ஆனால் எதுக்காக ஓடிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு, எனக்குன்னு வழி இருக்கு, எனக்குன்னு வயிறு இருக்கு, எனக்குன்னு ஆசைகள் இருக்கு, எனக்குன்னு பாசம் இருக்கு.
ம்
அதுக்காக நான் ஓடி போகணும்ல.
நீங்க அடைஞ்ச இந்த ஏமாற்றத்துல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்ததும் நீங்க வந்து என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா நம்மளை ஏமாத்துனவங்களே நம்மளோட வெற்றியை காட்டணும் அப்படின்னு?
இந்த கையில தான் உனக்கு சாப்பாடு போட்டேன், இந்த கையில தான் உன்னை கொஞ்சினேன், இந்த கையில தான் உன்னை பாசமா பார்த்தேன். அந்நாளைக்கு நீ கஷ்டப்பட்டு போகும்போது ஒரு நேரம் ஒரு நேரம் மனசு கஷ்டப்படும்.
ம்
ஏன்னு கேளுங்க, நான் ஆம்பளை பொம்பளை கிடையாது, நான் thirunangai. எங்களுக்கு அந்த மனசு பேசுற நாய்ங்க பேசித்தான் இருப்பானுங்க, புரியுதுங்களா? சொல்ற நாய்ங்க சொல்லித்தான் இருப்பாங்க. அதை பத்தி நாங்கள் காதுல வாங்கக்கூடாது. ஏன்னு கேட்டா நல்லா தாய் வயிற்றுல இருந்தா அவங்களாம் பேச மாட்டானுங்க. நான் பேசுறது தப்பா மகனே. எவ்வளோ திருநங்கைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ திருநங்கைங்களை ஏமாத்துறானுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, மீடியாஸ்ல உங்களுக்கு தெரியாம இருக்காது, புரியுதுங்களா? வலியை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும், புரியுதுங்களா? நீங்க எங்ககிட்ட இந்த கேள்வி தான் ஷேர் பண்ணிக்க முடியும்.
ம்
எங்க வலியை உங்களால் ஷேர் பண்ண முடியுமா? முடியாது. எங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ண முடியுமா? அது தெரிய மாட்டேங்குது இந்த புறம்போக்குங்களுக்கு, புரியுதுங்களா? காயப்படுத்துறதுலயே குறியா இருக்கிறானுங்க, கஷ்டப்படுத்துலயே குறியா இருக்கிறானுங்க. எங்களை மாதிரி ஒரு நாள் நீங்க நல்லா ஆம்பளைங்க தான் இல்ல, உங்க அம்மா உங்களை நல்லா உங்களை பெற்றாங்க, ஒரு நாள் எங்க கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் எங்க வலி என்ன, எங்க வேதனை என்ன, எங்க கஷ்டம் என்ன, எங்க துன்பம் என்ன, நாங்க படுற டெய்லி டெய்லி படுற சித்திரவதை என்னன்னு உங்களுக்கு தெரியும். மூக்கு குத்தும் போது வலிதான், காது குத்தும் போது வலிதான், புரியுதுங்களா? கடைசி வரைக்குமே நாங்க வலியிலே வாழ்ந்துதான் சாகணும் போடுறோம்.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் பத்திலாம் பேசியிருந்தீங்க. ஸோ அது ரொம்பவே வந்து எல்லாருக்குமே ஒரு பெயின்ஃபுல்லான ஜேர்னியா இருந்துச்சு. அந்த ஜேர்னியை பத்தி சொல்ல முடியும்?
ஆப்ரேஷன் சொல்றது வந்துட்டு தெரியாதவன் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. ரெண்டு வகையில் ஆப்ரேஷன் இருக்கு தெரியுமா யாருக்குமே? ஊசி போட்டதால ஆப்ரேஷன் பண்ணுவாங்க நினைக்கிறீங்க, அது வந்துட்டு டாக்டர் சிசரின், நடுமுதுகுல இன்ஜெக்ஷன் போட்டு. பெரியவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு. ஏன்னா தேர்ட் ஜெண்டர் படுற கஷ்டத்தை நான் எடுத்து சொல்கிறேன், அதனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. பெரியவங்களுக்குலாம் ஒரு மாப் எடுக்கிறேன். இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது, தாயம்மான்னு, அவங்க தான் எங்கள் தெரியும், சேவல் மேலே இருக்காங்களே, அவங்க வந்து ராஜா, புரியுதுங்களா? கான்பூர் தாண்டி மகாராஷ்டிரா கிட்ட இருக்கிறாங்க. இப்போ போயிட்டு வந்தேன் நான், புற்றுப்பம் பாருங்க, குளத்துல குளிக்கும் போது ராஜாவை குளிச்சாங்க, எந்திரிக்கும் போது ராணியை எந்திரிச்சாங்க.
சரி சரி.
அந்த இடத்துக்குலாம் போய் பார்த்துட்டு வந்தேன். அப்போது எங்கே ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அந்த ஆப்ரேஷன் வந்துட்டு நம்ம ரெண்டு காலை விரிச்சிடுவாங்க, நம்ம கை இப்படி பின்னாடி கட்டிடுவாங்க கட்டிடுவாங்க கட்டிட்டவுடனே நம்மளுக்கு, நான் கூட அந்த கத்திலாம் பார்த்தது கிடையாது. நம்ம பியூட்டி பார்லரில் நூல் எடுக்கிறாங்கல்ல, அந்த நம்ம ஐப்ரோ, அந்த ஐப்ரோவில் மொத்த தன்னுடைய ஆண் உறுப்பை கட்டிடுவாங்க.
ம்
கட்டி ஒரு நாலு முடி போட்டுருவாங்க. போட்டுட்டு நம்மளை நேராக பார்க்க சொல்லுவாங்க. கையெல்லாம் நல்லா கட்டிடுவாங்க, காலை விரிச்சு கட்டுவாங்க. கட்டு பச்சையாக ஊசி கூட போட மாட்டாங்க, அப்படியே கரகரன்னு அறுத்துருவாங்க. அறுத்துட்டு அதில் எங்களுக்கு அந்த புண்ணு ஆனு சொல்லிட்டு வித வித விதன்னு எண்ணெய் கொதிச்ச எண்ணெய் வித விதன்னு இருக்கிற எண்ணெய் அதில் ஊற்றுவாங்க. சுடு தண்ணி ஊற்றுவாங்க கொதிக்க கொதிக்க. இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சு வலி வேதனை, சொந்த பந்தம் பாசமும் இல்லாமல், அம்மா அப்பா அரவணைப்பும் இல்லாமல், எந்த வலிகளும் தாங்கிட்டு பாவிங்க. அவனுங்க ஒரு பக்கம் ஏமாத்திட்டு இவ்வளோ வலி தாங்குறவங்க தாங்க நாங்கள் thirunangai. கிண்டல் பண்றானுங்க, உசு ஒம்பது தாத்தான்னு. உன் வயிற்றுல ஒரு புள்ள பிறந்தா இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? நாங்கள் படுற வழி நீங்கள் பாருங்க, நாங்கள் பட்ட வழி நீங்கள் பாருங்க. பேச மாட்டேங்க இந்த மாதிரிலாம். டெய்லி டெய்லி ரத்த சாப்பாடு தாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணி முடியிருக்கும். நாற்பது நாள் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அந்த டியூப் வலிக்கணும். எவ்வளோ கஷ்டங்களுக்கு தெரியுமா? யூரின் வரலன்னா வயிறு உப்பிட்டு எவ்வளோ பெருசாக திருப்பி கத்தி வச்சு இப்படி கழிப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கடவுள் தான் எங்களுக்கு துணை. எங்களுக்கு அம்மா அப்பா தான் துணைனாலும் அண்ணன் தம்பிக்கு தான் துணைனாலும் எங்களுக்கு கடவுள் தான் துணை. உங்களை மாதிரி பார்க்குற நல்ல உள்ளங்கள் தான் எங்களுக்கு துணை, நல்ல மனுஷால் தான் துணை. நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லி அழ முடியாது, யாருக்கிட்டையும் சொல்லி அழ முடியாது. எங்கள் கஷ்டத்தை நாங்களே தான் போட்டுக்கணும். ஆம்பளை சத்தா எல்லாரும் வந்து அழுவாங்க, பொம்பளை சத்தா எல்லாரும் வந்து, thirunangai சத்தா எங்கள் திருநங்கை தான் அழுவாங்க. இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, வேற எதுவுமே கிடையாது. நிறைய நிறைய நாளாக நிறைய வலி வேதனைங்களே சத்தெல்லாம் தான் கூட இருந்தேன். அவ்வளோ வலி வேதனை கொடுத்தானுங்க பாவிங்க. அவனுங்க நல்லா ஒரு ஒரு ஆளாக்குறேன், அக்கிலுக்கு படிக்க வச்சு எப்படி எப்படியோ எப்படி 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 எப்படியோ நான் கஷ்டப்பட்டு சுடுகாட்டில் பேய் ஓட்டி கழுப்படுத்தி இடுப்பு வலிக்க, கை வலிக்க, கால் வலிக்க கத்த கத்தையாக எடுத்துகிட்டு போய் கத்தி வச்சு படிக்க வச்சு இன்னைக்கெல்லாம் நம்மளை திரும்பி கூட பார்க்கணும். ஓ ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு போதும்.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பேர்கள்லாம் வச்சு கூப்பிட்டாங்க, அந்த பேரெல்லாம் மாறி இப்ப thirunangai அப்படின்னு ஒரு
கண்டிப்பா அப்பத்தி இதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது அப்ப வந்துட்டு நம்ம ஒரு பஸ்ல போய் உட்காந்தா கூட அப்படிலாம் பண்ணுவாங்க. இப்ப அப்படி கிடையாது. வாங்கம்மா உட்காருங்கம்மா உட்காருக்கா. அந்த நேரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பாசமா இருக்குது. நம்மளை இவ்வளவு அன்பா பாக்குறாங்களே. இதே வாய்ங்க எப்படி எப்படியோ சொன்ன வாய்ங்களா இன்னைக்கு வந்துட்டு அக்கா உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல நல்லா இருக்காங்களா, நாங்களும் பாசமாப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நாங்க போயிடுறோம். அது இல்லாம நிறைய சலுகைகள் எங்களுக்கு இப்போ அரசாங்கம், இந்த தமிழக அரசாங்கம் எங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வராங்க. நாங்க இல்லைன்னு சொல்ல எல்லா துறையிலும் நாங்க சாதிச்சுட்டு வரோம்ல.
எந்த துறையில இல்லை, புடவை கட்டாம, புரியுதுங்களா? கே கம்யூனிட்டியா கூட எல்லா துறையிலையும் வாழ்ந்துட்டு வராங்க. இதுதான் உண்மை. அது உங்களுக்கு தெரியுமா தெரியல, எங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியுது.
அப்ப விதியை நினைச்சு அழுதோம், அப்புறம் சதியை நினைச்சு அழுதோம், இப்போ வந்து நாங்க சாதிப்போம்னு நினைச்சு போராடுறோம். இதுதான் உண்மை.
இந்த கோயில்களில் வந்து யார் யாரெல்லாம் வராங்க உங்களை தேடி?
யார் வரணும், யார் வரல, எல்லாரும் வராங்க. அரசியல்வாதியிலிருந்து, நடிகர்ல இருந்து, பெரிய பெரிய தொழிலதிபர்ல இருந்து எல்லாருமே வராங்க. புரியுதுங்களா? எல்லா வியாபாரக்காரங்களும் வராங்க. நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ சமீபத்தில் நான் ஃபாரின் போனது கூட செய்யறதுக்கு தான் போனேன். நான் ட்ரிப்புக்கெல்லாம் போகல.
நிறைய நீங்க ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போறீங்களே, ஸோ அது என்ன மாதிரியான பயணமா இருக்கும் அப்படின்லாம்?
இல்லை, இப்போ மலேசியா மக்கள் வந்துட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்து என்னை வந்துட்டு அம்மா நீங்கள் வாங்க, இங்கே செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு அங்கே சக்ஸஸ் ஆயிடுச்சு. சில பல விஷயத்துக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன், செஞ்சு கொடுத்தா நல்லா பாசமாக நடந்துக்கினாங்க, நல்லா ரொம்ப ரொம்ப அன்பாக நடந்துக்கினாங்கங்க. இப்படிதான் இல்லை, நம்ம பேசுகிற மாதிரி கூட இல்லை, ரொம்ப அரவணைப்பாக நடந்துக்கினாங்க. அது ஒரு ரெண்டு நாள் கேப்பில் மட்டும் லங்காவி போயிட்டு அந்த ரோப் காரு அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஆமாம், இப்போ திருப்பி கிளம்புறேன்.
ஃபாரின் கிளம்புறேன்.
ஆமாம்,
ஆனா நாங்களாம் இன்ஸ்டால பாக்குறப்ப ட்ரிப்பு போறாங்க போல அப்படின்னு.
இல்லை இல்லை அப்படிலாம்
ஏன்னா நீங்க நீங்க ஃபாரின் போனாலுமே அதை வந்து நான் அந்த மாதிரி ஒரு வேலைக்காக தான் போனேன் அப்படின்றத நீங்க நீங்க சொல்றது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மூணு நாள் அந்த வேலையா இருந்தால் நாலு நாள் ட்ரிப்பாக இருக்கும்.
<laughs>
நம்மளும் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் என்ஜாய் பண்ண வேண்டியதால. இப்போ சிங்கப்பூரில் கூப்பிட்டுருக்காங்க, சிங்கப்பூருக்கு போயிருக்கேன். கனடா கூப்பிட்டுருக்காங்க, கனடாவுக்கு பாஸ்போர்ட் விசாவுக்கு அப்ளை பண்ணிருக்கிறாங்க.
இப்ப நீங்க போன ஃபாரின் கண்ட்ரிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நாடுன்னு என்ன சொல்லுவீங்க?
மலேசியா, தாய்லாந்து. அப்புறம் தாய்லாந்து வந்துட்டு உங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு தான் என்ஜாய், எங்களுக்கு கிடையாது சொல்றீங்களா?
சரி,
அது சொல்லப்போனால் வல்லரசு நாடு, அவ்வளோதான்.
ஆ,
அவங்க ஃப்ரீயாக ரோட்லேயே எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அப்படி ஜாலியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. எனக்கு லங்காவி பிடிச்சிருந்துச்சி. மலேசியா மக்களும் நல்லா பார்த்துருந்தாங்க. இப்போ அடுத்தது சிங்கப்பூர் போகிறேன், கனடா போகிறேன், பார்க்கலாம்.
பொதுவான ஒரு பார்வை இருக்கும், நம்ம thirunangai அப்படின்னா நம்ம இந்த ஊர்ல இருக்க முடியாது, நம்ம வேற ஊருக்கு போய் வேற ஒரு தொழில் பண்ணிக்கலாம்னு. ஆனா உங்களோட வளர்ச்சி வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாவே இருக்குங்க. ஏன்னா நான் இங்க இந்த ஏரியால வந்து என்னை அவமானப்படுத்தினாங்க, ஆனா அங்க இருந்து நான் வந்து ஒரு வள வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே என்ன மரியாதையை பாக்குறாங்கன்றது வளர்ச்சி இருக்குல்ல.
கண்டிப்பாக என் சொந்த பந்தமே என் சொந்த பந்தமே ஒருவேளை சாப்பாடு போடல, ஆனால் இன்னைக்கு வந்து என் கோயிலாண்ட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பொழப்புக்கு வழி காமிச்சு கொடுத்துருக்கேன். அன்னைக்கு யாருமே எனக்கு சோறு போட இல்லைப்பா, அன்னைக்கு நீ எனக்கு சோறு போட்டதை நான் பிச்சை எடுத்துக்க மாட்டேன்.
ம்
ஆனால் அதுவும் ஒரு நன்மைக்கு, எதுவும் கடந்து போகும், புரியுதுங்களா? அன்னைக்கு நீங்கள் எனக்கு போட்டுட்டீங்கன்னா நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்க மாட்டேன்.
அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே என்னை காயப்படுத்திருந்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நீங்கள் காயப்பட்டதும் எனக்கு சந்தோஷம்தான், எல்லாமே எனக்கு சந்தோஷம் தான்.
நிறைய குழந்தைங்களை நீங்க படிக்க வைக்கிறீங்க. ஆஹ் உங்களோட ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம படிக்காம இருந்தனாலதான் எல்லாருக்குமே படிக்க வைக்கிறோம் அப்படின்ற ஆசையா?
ஆமாம், அப்பா பதினாலு வயசுல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு நான் ஆசைப்பட்டேன். பெரிய பெரிய அண்ணனுங்களாம் தப்பாக ஒரு மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சாங்க. முதுகில் தட்டுறதும் பட்டக்ஸில் தட்டுறதும் அப்போல்லாம் தட்டுறதும் எனக்கு படிக்க பிடிக்கல. நான் வந்து அப்படியே ஆன்மீகத்தில் இறங்கிட்டேன். அப்போ நான் வைராகி வச்சேன். சா சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவோ பத்து பேர் சாப்பாட வைக்கணும்னு ஆசைப்பட்டு, பத்து பேர் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சேன். புரியுதுங்களா? அவங்க குஷ்டரோகியாக இருந்தவங்கன்னா அவங்க கையை பிடிச்சி தான் காசு கொடுத்துட்டு வருவாங்க. இப்போ நிறைய பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கிறேன் நான். என்னோட ஏரியா மக்களை நான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். நிறைய ஆசிரமத்துக்கு உதவி செய்கிறேன். புரியுதுங்களா? நம்ம எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? போகும்போது என்ன எடுத்துகிட்டு போக போகிறேன்? இந்த துணி எடுத்துகிட்டு போக போகிறேன்னா, இல்லை இந்த நகை எடுத்துகிட்டு போக போகிறேன்னா, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. காத்தடிச்ச பலூன் நம்ம வாழ்க்கை. எப்போ டப்புன்னு வெடிக்கும்னு தெரியாது. அதில் இவ்வளோ போட்டி போறாம பேச்சுகள்
அப்பப்போ ரெண்டு லைன்ல வாழ்க்கையோட யதார்த்தத்தை சொல்லிடுறீங்க.
தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கணும்ல.
ஆமா, இப்ப இருக்க யங்ஸ்டருக்கு வந்து ரீல்ல வந்து கண்டென்ட் சொல்லணுங்கிறதுக்காக முப்பது செகண்ட்ல சொல்லிடுறீங்க எல்லாத்தையும்.
இதுதான் உண்மை. பிள்ளைங்களுக்கும் நான் சொல்றேன். அப்புறம் இன்னும் நான் சொல்றேன், தயவு செய்து ஆம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு வண்டி வாங்கி தராங்க, நீங்க மற்றவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு பைக்கை ஸ்பீடாக ஓட்டாதீங்க. ஓகேங்களா? இப்போ சமீபத்தில் போன வாரம் நம்ம இங்கே மூணு பேர் பைக்கில் ஸ்பாட்டில் அவுட்டு. எல்லாம் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பத்தொம்போது. மனசு ரொம்ப வலிக்குதுங்க. தயவு செய்து நான் ஏற்கனவே இன்ஸ்டாவில் இது விட்டுருக்கிறேன். இப்போ திருப்பியும் புள்ள சார்பாகவும் இந்த வாயிலாகவும் இந்த சேனல் வாயிலாகவும் நான் சொல்கிறேன், பைக்கை வேகமாக ஓட்டாதீங்க, எட்டு போடாதீங்க. புரியுதுங்களா? உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு உயிர் இழந்தாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க தான் பெரிய இழப்பு, கஷ்டப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க. அந்த இழப்பு அவங்களுக்கு தான் நடக்கும். புரியுதுங்களா? சுற்றி இருக்கவங்க அழுவ மாட்டாங்க. உங்களை பைக் ரேஸ் ஓட்ட சொன்னவங்க அழுவ மாட்டாங்க. உங்களை பெற்றவங்க, உங்க அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சி காலத்துக்கும் அவங்க உயிர் இருக்கிற வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. தயவு செய்து பைக்கெல்லாம் ஓட்டாதீங்க. தயவு செய்து வேகமாக ஓட்டாதீங்க, பொறுமையாக ஓட்டுங்க. புரியுதுங்களா? அதேமாரி கார் ரேஸும் சொல்கிறேன், பைக் ரேஸும் வேகமாக ஓட்டாதீங்க, பார்த்து ஓட்டுங்க.
நீங்க கடந்து வந்த பாதையில உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து அட்வைஸ் சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக மகனே, உனக்கு உதவி செய்கிறவங்க உண்மையாக செய்கிறாங்களான்னு பார்த்துட்டு நீ திருப்பி செய். உனக்கு பாசம் காட்டுறவங்க உண்மையான பாசத்தை உனக்கு காட்டுறாங்க, நீ திருப்பி உண்மையான பாசத்தை காட்டு. உள் மனசுல போய் ஆராய். உன் கண்ணில் தண்ணி வரும்போது அவன் உண்மைக்கே உன் மேல பாசம் இருந்தா அவன் அழுதானா அவன் உண்மையான பாசக்காரன். நீ தேம்பி தேம்பி அழும்போது கல்லெஞ்சம்மா அவன் பாசக்காரன், அவன் வேசக்காரன், அவன் காரியம் முடியறதுக்காக கரெக்டா கச்சிதமா நிக்கிறாங்கன்னு. அதே மாதிரி சொல்றேன், அவன் போயிட்டானே நம்மளை ஏமாத்திருப்பானு கவலையே படாதீங்க.
உனக்கு காலங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் இது, புரியுதா? என்னை ஏமாத்தி ஏமாத்தி செய்யும்போது நான் நடக்கும் போது என்னுடைய பாதை வெறும் முள்ளு கல்லு மேடு. ஆனா அந்த பாதையை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி கடைசியா நான் போய் நின்ன பாதை திரும்பி பார்த்தா என் வழியில ஆயிரம் பேர் நடந்து வராங்க. எனக்கு சந்தோஷம் அது, புரியுதா? அதனால நான் தெளிவா சொல்றது, ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் thirunangai யா இருக்கட்டும், புரியுதுங்களா? உண்மையான பாசம் காட்டுறாங்களா நீங்க பழகுங்க. இதுக்கு மேல நான் தெளிவா சொல்ல முடியாது, இதுக்கு மேல புரிதல் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? நான் சிரிக்கிறத தான் நினைப்பானுங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, நாங்க ட்ரெஸ் பண்றதா நினைப்பாங்க, நான் அவங்க நல்லா ட்ரெஸ் பண்றாங்க, புரியுதுங்களா? நாங்க சாப்பிட்றதா நல்லா அவங்க நினைப்பானுங்க, நல்லா சாப்பிட்றாங்க. நாங்க கார்ல போறதா நினைப்பானுங்க, நாங்க நல்லா கார்ல போறோம்னு. ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற பொய்யான சிரிப்பு பொய்யான வலியும் வேதனையும் அவங்களுக்கு தெரியாது. எல்லாருக்குமே அப்படிதான். நீயா இருந்தாலும் நானா இருந்தாலும் இப்போ நீ கூட இருக்கும், உனக்கும் ஒரு வேதனை இருக்கும், நான் எனக்கும் வேதனை இருக்கும், அந்த தம்பிக்கும் ஒரு வேதனை இருக்கும், அந்த தம்பிக்கு ஒரு வேதனை இருக்கும். எல்லாருக்கும் கடவுள் ஒரு வேதனை கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அந்த வேதனை யாருக்கு யாரும் நம்மளால வேதனை கொடுக்க கூடாது, புரியுதுங்களா?
ம்
இன்னைக்கு குரான்ல போட்டிருக்கு பாருங்க, நம்ம மற்றவங்களை சந்தோஷப்படுத்தினா அந்த அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்து. ஒருவேளை சாப்பாடு நீ அவனுக்கு கொடு, அந்த ஆண்டவன் மறுவேளை சாப்பாடு உனக்கு கொடுப்பான். நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவன், பிச்சை எடுத்தவன், பிச்சை எடுத்து சாப்பிட்டவதான். ஆனா இன்னைக்கு நான் பத்து பேருக்கு சாப்பாடு போடுறேன்.
சாப்பாடு
அன்னைக்கு நான் கடவுளை வேண்டினவன். இதே டி நகர்ல போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன், சாம்பார் சாப்பிட்டேன். எங்க அப்பா இறந்த பிறகு அன்னைக்கு யாருமே பார்க்கல. நாங்க இப்படிதான் சொல்லுவானுங்களே தவிர்த்து நாங்க கடந்து வந்த பாதையை சொல்ல மாட்டானுங்க.
புரியுது. சென்னையில வந்து நிறையா டி நகர், சென்ட்ரல் இந்த மாதிரி போய் அந்த மாதிரிலாம் வந்து நான் பிளாட்ஃபார்ம்லாம் கூட்டியிருக்கேன் அப்படின்னு. இப்போ அதே இதுல வந்து உங்களோட கார்ல போயின்ற இந்த வளர்ச்சியை பாக்குறப்ப எப்படி இருக்கும்?
ஆமாப்பா, ரொம்ப எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. இன்னைக்கும் நான் வந்துட்டு நான் பெருக்கின ரோட்ல நான் அது நான் எந்த கார்ல போனாலும் சரி, நான் இறங்கி சில நேரம் நின்று அந்த அந்த ரோட்ல நிற்பேன் நான். இதே ஐம்பது ரூபாய்க்காக நம்ம ரோடு கூட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நேற்று கூட நான் சென்டர்லேருந்து வரும்போது காரில் வரும்போது யோ அப்படியே காரில் உட்காந்து பார்த்துட்டு வரேன். நான் என்னோட தார் காரில் உட்காந்து பார்த்துட்டு வரேன். இந்த இடம்லாம் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு டிவைடர்லாம் நம்ம பெருக்கணுமே. அது ஏன் எனக்கு ஞாபகம்னா, என்னுடைய கூட வேலை செஞ்ச சகா நண்பர்கள் அங்கெல்லாம் இருந்தாங்க.
புரியுது.
அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு ரூபாவை ரெண்டு ரூபா ஆக்கணும், ரெண்டு ரூபா மூணு ரூபா ஆக்கணும், மூணு ரூபா நாலு ரூபா ஆக்கணும், நாலு ரூபா அஞ்சு ரூபா ஆக்கணும். என்னுடைய வளர்ச்சி தான். நான் யாரையும் போய் ஏமாற்றணும், நான் யாரையும் போய் கெடுக்கணும், நீங்கள் என்கிட்ட வாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட பணம் கொடு, நான் யாரையுமே சொல்லலை. என்னுடைய வளர்ச்சி தான். பதினாலு வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டு வந்தவன். இன்னைக்கு எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பற்றி நான் யாருக்காக ஓடுறேன்னு தெரியல. நான் ஓடினால தான் இன்னைக்கு நான் உட்கார்றேன்.
ஓடுறேங்க.
நான் ஓடலைன்னா ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? இதுதான் உண்மைப்பா. சரியா? ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்
இன்னைக்கு என் சகா நண்பர்கள்லாம் நான் பார்த்தோன்னா பட்டுன்னு இறங்கிடுவேன். இறங்கி அவங்க கை கொடுக்க ஒரு மாதிரி இது பண்ண, நான் கையை பிடிச்சி கட்டி பிடிச்சி அவங்ககிட்ட பேசுவேன், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. என் பழக்கம் அதுதான். அப்ப பாக்குற rajini amma எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க நான் இப்ப வந்து தான் வந்துட்டு நிறையா ஜுவல்ஸ் போடுறேன் அப்படின்னு. என் ஏரியாவில் போய் கேட்டு அவங்க சொல்லுவாங்க, இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து நான் போட ஆரம்பிச்சோம்.
போல
இப்ப நேற்று இல்லை, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றா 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 வாங்கி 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 வந்து என்னுடைய மக்கள், என்னுடைய சமுதாய மக்கள், திருநங்கை மக்கள் எனக்கு கொடுக்கறது, எங்க அப்பா சொத்து, எங்க அம்மா சொத்து, எவ்வளவோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா அடிக்கிட்டே போகலாம்.
நிறைய காலேஜ் பசங்க பொண்ணுங்க அந்த மாதிரி வந்து போட்டோஸ் கொடுத்து எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு, எனக்கு எப்படியா சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னதா சொல்லியிருந்தீங்க.
காலேஜ் பசங்களோட பெண்கள் தான் அதிகம். நேற்று கூட நாலு பொண்ணு வந்திருந்தாங்க. ஏன் அவங்க வராங்கன்னா,
இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் சொல்லி உங்களுக்கு உடல் நிறைய பிரச்சனை, இந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுடைய கணவர் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காரு?
என்னுடைய அம்மாவுக்கு அப்புறம் அவங்க எங்க அம்மா தான். என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, எனக்கு அப்புறம் என் வீட்டுக்காரர் துணை இருக்கணும்ல. உலகம் எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டு போதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உலகம் அழிவு நோய்க்கு தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் உலகம் கண்டிப்பாக அழியும்.